வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் அமைதியாக போகலையா? முயற்சி பண்ணியும் பலன் தரலையா? அதெல்லாம் சரியாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னிராசிக்காரர்களுக்கு கடவுள் மீண்டும் ஒளிகாட்டும் வருடம். உழைத்தவர்களுக்கு வெற்றி, காத்திருந்தவர்களுக்கு பதில், நம்பிக்கை விட்டு போனவர்களுக்கு புதிய நம்பிக்கை தரப்போகுது இந்த வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பம் தரும். இதுவரை நடந்த தடை, பின்னடைவு, மன அழுத்தம் மெதுவாக மறைந்து போகும். குரு பகவான் உங்கள் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் செய்யும் காரியங்கள் சரியான திசையிலேயே போகும். வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கும் மாதிரி இருக்கும். கஷ்டம் வந்தாலும் அதே கஷ்டம் உங்களுக்கு பெரிய பாடம் கற்றுத்தரப்போகுது. இந்த வருடம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மீண்டும் பிறப்பது போல ஒரு வருடமாக இருக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். சிலருக்கு பதவி உயர்வு, சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு. ஆனால் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை சின்ன தடை வரும். ஆனால் அதுக்கு பிறகு வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பம் எடுக்கும். தொழில் செய்பவர்கள் கடவுள் தந்த யோசனையோடு புதிய தொடக்கம் வையுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்காக காத்திருக்கிறது. வெற்றி உங்கள் பக்கம். பணவளம் உழைப்புக்கேற்ற ரீதியில் கிடைக்கும். ஆனால் முக்கியம் என்னன்னா பணம் வரும் வழி புதியதாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத வருமானம், சிலருக்கு சொத்து தொடர்பான நன்மை. கடன் பிரச்சனை இருந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடன் சுமை முற்றிலுமாக குறையும். ஆனால் பணத்தை சேமிக்கணும், வீணாக செலவு பண்ணாதீங்க. மே மாதத்துக்கு பிறகு முதலீட்டுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கும். இதுவரை மனசு புண்பட்டவர்களா? இனி அந்த துக்கம் முடிந்தது. புதிய அமைதி வரப்போகுது. ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு காதல் வாழ்க்கை சீராகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு மிகுந்த சுப நேரம் வரும். உறவில் இருந்த குழப்பம் நீங்கும். கடவுள் உங்களுக்காக சரியான பார்ட்னர் யாருன்னு தேர்வு பண்ணி வைக்கிறார். இந்த வருடம் உங்கள் இதயம் மீண்டும் சிரிக்கப் போகுது. காதல் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சின்ன சவால்கள் இருக்கலாம், ஆனால் விரைவாக சரியாகும். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக நடந்து கொள்ளுங்க. ஏப்ரலுக்கு பிறகு நடக்கும் புதிய காதல் உறவுகள் உறுதியானதாக மாறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஜூலை மாதத்துக்கு பிறகு நல்ல பொருத்தம் வரும். குடும்ப ஆதரவும் கிடைக்கும். நிச்சயதார்த்தம், திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. கடந்த வருடம் உடல் சோர்வு, மன அழுத்தம் இருந்திருந்தா இந்த வருடம் அதை கடந்து நல்ல ஆரோக்கியம் பெறுவீங்க. உங்கள் மனசு அமைதியாகும். கடவுள் உங்களுக்கு புதிய ஆற்றல் தரப்போகிறார். தினசரி சிறிய நடை, சிறிய தியானம், இது உங்கள் வாழ்க்கையை ரொம்ப மாற வைக்கும். கன்னிராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடவுள் உங்களை மறுபடியும் உயர்த்தப் போகிறார். நீங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு எண்ணமும் சரியான நேரத்தில் பெரிய பலனாக திரும்பி வரும். இது உங்களுக்கான திரும்பி எழுச்சி காணும் நேரம்.
வாழ்க்கை சில சமயம் தாமதமாக பலன் தரும், ஆனால் கடவுள் ஒருபோதும் மறக்க மாட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ராசி வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.